வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அதிரடி அறிவிப்பு. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பெண் ஒருவர் பலி. கடந்த 24 மணித்தியாலங்களில் சீரற்ற காலநிலையால் 7 பேர் பலி. யாழ்ப்பாணத்தில் குடும்ப பெண் ஒருவர் உயிருடன் எரித்து கொலை. அரசாங்கத்திலிருந்து விலகும் மொட்டு கட்சி. யாழில் நீர் நிரம்பிய குட்டையொன்றில் இருந்து 2 சிறுவர்களின் சடலங்கள் மீட்பு. நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுவித்துள்ள சிவப்பு எச்சரிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த எச்சரிக்கை எதிர்வரும் 24 மணித்தியாலங்கள் வரை அமுலில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பில் மாகாண கல்வி அமைச்சு அதிகாரிகள் தீர்மானத்தை எடுத்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை கல்வி ராஜாங்க அமைச்சர் ஆ. அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். கடந்த 24 மணித்தியாலங்களில் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி 7 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அவிசாவளை, புவக்பிட்டிய, கெலிஸ்டன் தோட்டப் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதால் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்படி 78 வயதான முதியவர் ஒருவரும் 36 வயதான அவரது மகளும் 7 வயதான சிறுமி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அதே நேரம் புகக்பிட்டிய பகுதியில் மண் சரிவில் சிக்கி 11 வயதான சிறுமி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இதேவேளை மாத்தறை பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளார்கள். இதன்படி 20 மற்றும் 27 வயதுடைய 2 ஆண்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். ரத்னபுரி எலாபாத்த பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக களனி, களு, ஜின் மற்றும் நில்வளா கங்கைகளைச் சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை 8:30 மணி முதல் இரவு 7 மணி வரையான காலப்பகுதியில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த பகுதிகளில் 427.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவானதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இங்கிரிய பகுதியில் 348.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் அங்குரஸ்த பகுதியில் 283.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நபரொருவரினால் தீ வைக்கப்பட்டு தீக்காயங்களுக்குள்ளான குடும்ப பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சாவகச்சேரியைச் சேர்ந்த 45 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான ரத்ன வடிவேல் பவானி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் குறித்த குடும்ப பெண்ணை ஆணொருவர் உந்துருளியில் ஏற்றிக்கொண்டு யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியில் வீட்டுப் பகுதிக்கு சென்றுள்ளார். இதனையடுத்து இருவரும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் தலையில் குறித்த நபர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். இதன்போது குறித்த பெண் தீயில் எரிவதை பார்த்த அயலவர்கள் தீயை அணைத்து பெண்ணை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார்கள். எனினும் தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தனியார் பேருந்து ஒன்றினை தொடருந்து பாதையில் ஆபத்தான முறையில் ஓட்டிச் செல்லும் காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எம்பிலிப்பிட்டியவிலிருந்து கொழும்பு நோக்கி இயங்கும் தனியார் பேருந்து ஒன்று இவ்வாறு ஆபத்தான முறையில் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தனியார் பேருந்தின் சாரதி அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியில் உள்ள தொடருந்து பாதையில் தொடருந்து செலுத்தியுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இரத்தினபுரி, களுத்துறை, கொழும்பு, கண்டி, நுவரேலியா, கேகாலை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இரத்தினபுரி மாவட்டத்தின் ரத்தினபுரி, குருவிட்ட, அயகம, எலபாத்த, கிரியல்ல, நிவித்திகல, கலவான மற்றும் எலியகொட ஆகிய பிரதேச செயலர் பிரிவுகளுக்கு உட்பட்ட இடங்களில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் களுத்துறை மாவட்டத்தில் மத்துகம, புலட்சிங்கள, பாலித் நுவர மற்றும் இங்கிரிய ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் கொழும்பு மாவட்டத்தின் பாதுகை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS பயங்கரவாதிகளை வழிநடத்தியதாக சந்தேகிக்கப்படும் புஷ்பராஜ் ஜெராட் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முயற்சிப்பாராயின் அரசாங்கத்திலிருந்து விலக உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தல் என்பவற்றை 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளார். இந்நிலையில் தேர்தலை பிற்போடுவதற்காக தங்களது கட்சி ஒத்துழைப்பு வழங்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சி என்ற ரீதியில் தங்களது தரப்பினர் குறித்த யோசனைக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊராகத்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சின்னமடு பகுதியில் நீர் நிரம்பிய குட்டை ஒன்றிலிருந்து 2 சிறுவர்களின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. 5 மற்றும் 11 வயதுடைய 2 சிறுவர்களின் சடலங்களை இவ்வாறு நேற்றிரவு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். குறித்த சிறுவர்கள் இருவரும் துவிச்சக்கர வண்டியில் அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. குறித்த 2 சிறுவர்களையும் காணவில்லை என தேடிய பெற்றோர் சிறிது நேரத்தின் பின்னர் அவர்கள் பயணித்த வீதிக்கு அருகிலுள்ள நீர் நிரம்பிய குட்டையிலிருந்து அவர்களது சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறுவர்கள் இருவரும் துவிச்சக்கர வண்டியிலிருந்து தவறுதலாக விழுந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊராகத்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். தேர்தல்களை பிற்போடும் எந்த ஒரு கோரிக்கையையும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முன்வைக்கவில்லை என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் எதிர்வரும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைப்பதற்கான யோசனையொன்றை நாடாளுமன்றம் முன்வைக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாதித ரங்கே பண்டாரா அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் தேர்தலை பிற்போடும் யோசனை ஒன்று முன்வைக்குமாறு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கோரினாரா என்பது தொடர்பில் செய்தியாளர்கள் வினவினார்கள். இதற்கு பதிலளித்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தேர்தலை நடத்தும் நிலைப்பாட்டில் ஜனாதிபதி உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். களனி வெளி தொடருந்து மார்க்கத்தில் அவிசாவளை முதல் கொழும்பு வரை இடம்பெறும் சகல தொடருந்து சேவைகளும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. கொஸ்கம மற்றும் வக ஆகிய பகுதிகளுக்கு இடையிலுள்ள பாலம் ஒன்று சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தொடருந்து மார்க்கத்தில் மொத்தமாக 3 தொடருந்து சேவைகள் இன்றைய தினம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ Indrapolage தெரிவித்துள்ளார். இதேவேளை தெற்கு அதிவேக வீதியில் வெளிப்பெண்ண வெளியேறும் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து தொடர்ந்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக கொழும்பிலிருந்து பயணிக்கும் வாகனங்கள் தொடங்கொல வெளியேறும் பகுதி வரை மாத்திரமே பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மலையக பகுதிகளில் கடும் பனிமூட்டமான வானிலை நிலவுவதாகவும் வீதிகளில் சாரதிகள் பயணிக்க முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் எமது செய்தியாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் நங்கர்ஹார் மாகாணத்தில் உள்ள ஆற்றில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 20 பேர் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்தவர்களில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒரு ஆண், பெண், 2 சிறுவர்கள் உட்பட 5 உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த படகில் 26 பேர் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்துக்கான காரணம் இதுவரையில் தெரிய வராத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியின் முதலாவது போட்டியில் கனடாவை வீழ்த்தி 7 விக்கெட்டுகளால் அமெரிக்கா அணி வெற்றி பெற்றுள்ளது. ஏ குழுவில் உள்ள அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய அணிகள் தொடரின் முதலாவது போட்டியில் மோதிக்கொண்டன. இதன்படி போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற அமெரிக்க அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய கனடிய அணி 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்களை இழந்து 194 ஓட்டங்களை பெற்றது. 195 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்திய அமெரிக்க அணி 17.3 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்களை இழந்து 197 ஓட்டங்களை பெற்று வெற்றி இலக்கினை அடைந்தது. அமெரிக்க அணி சார்பில் ஆரோன் ஜோன்ஸ் ஆட்டமிழக்காமல் 94 ஓட்டங்களை பெற்றதுடன் ஆண்டி கோய்ஸ் 65 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர்.